அத்தனை விஷயத்தையும் நாங்கள் முதல் ஆட்டை வெற்றவர் வந்து வாழை எடுக்கிற ஒரு ஆட்டுக்கு 5000 ரூபாய். செப்பில் செய்தபடி ஆட்டினுடைய தலை, சாராயம், முட்டை.
நான் கனடாவிலிருந்து வந்திருக்கின்றேன்.
ஆடுகளை கொண்டு வர அதிகளவான ஆலயம் எப்படி இருக்கும்?
kavunavathaivelvi திருவிழா 2025ஆம் ஆண்டு.
அந்த ஆடுகள் எப்படி ஆலயத்துக்கு கொண்டு வராங்க, அந்த ஆலயம் எப்படி இருக்கும், இந்த வேள்வி ஆடுகள் காட்சிப்படுத்தின வேள்வி ஆடுகளுக்கு பிறகு பகுதி 2ல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீடியோ யூடியூப் சேனல் மூலமாக பார்க்குறீங்க சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலியில் போகலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இரவு 1 மணி காலமை ஆயிட்டு 1 மணி. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ள போக போகிறோம். பகுதி 2 காணொலியை தொடர்றோம். இப்போ என்னண்டா உழவு இயந்திரத்தில் நாங்கள் ஆடுகளை கொண்டு வர காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க, உழவு இயந்திரத்தில் ஆடுகளை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆடுகளை வந்து எப்படி கொண்டு போறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு திருவிழா மாதிரி இங்கே வந்து எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இந்த பாடலுக்கும் மிக்கவும், அதுவும் இரவு, அதுவும் காலை ஆயிடுச்சு 1:30 பாருங்க என்னெல்லாம் இடம்பெறுதுன்னு பாருங்க. வாவ், என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. தொடர்ச்சியாக டிராக்டரில் வந்து ஆடுகளை வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். பாருங்க மக்களே, ஆடுகளை எல்லாம் எப்படி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி மாலையெல்லாம் ஆடுகளுக்கு போட்டு கவுனாவத்தை பைரவர் ஆலயம், வரலாற்று சிறப்புமிக்க அந்த ஆலயத்துக்கு வந்துட்டு வாங்க. இங்கதான் வேள்வி வந்து நடக்குது. இந்த ஆலயத்தை அப்படியே பாருங்க. இப்ப அதாவது நேரம் 1:45 அதிகாலை. இந்த இடம் எப்படி இருக்கான்னு பாருங்க. இதுல வந்து உங்களுக்கு 2 இடம் காட்ட போறேன். ஒன்று வந்து ஆலயம், இது வந்து ஆலயம். அடுத்தது காட்ட போறேன். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஆடுகள் வந்து நிற்கிற இடம். இங்கே தான் வந்து இந்த இது ஃபுல்லாக வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிறைஞ்சிரும். உங்களுக்கு நான் காட்டுறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். இப்போ இதுதான் அந்த ஆலயம். பகுதி ஒன்றில் எப்படி ஆட்டை காட்சிப்படுத்தினார்கள் என்று பார்த்துருப்பீங்க. பகுதி ரெண்டில் அதிகாலை கவுனாவத்தையில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போறீங்க. ஆலயத்துக்கு முன்னால் ஆலமரங்களுக்கு கீழே என்னெல்லாம் இடம்பெறுதுன்னு பாருங்க. வேள்வி பார்க்க வந்தவர்கள் ஒரு சில பேர் உறங்கி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரம், அதாவது 3 மணி, அதிகாலை 3 மணிக்கு தான் வேள்வி பொங்கல் இடம்பெறும். எப்படி என்றெல்லாம் காட்ட போறோம். வித்தியாசமாக இருக்கும் இந்த காணொளி.
அதிகாலையில் இலங்கை யாழ்ப்பாணத்தில் பாரம்பரியம் மிக்க ஒரு பழமையான வைரவர் கோயிலில் என்ன இடம் வருதுன்றதான் இந்த ஒரு காணொளி மக்களே. மறக்காம முழுவதுமாக பாருங்க. அப்படி இருக்கும் வித்தியாசமான ஒரு ஒரு உணர்வுக்குள்ள உங்களை கூட்டிக் கொண்டு போக போறேன். வைரவர் ஆலயம் இந்த வேள்வி நடக்கிற இடத்த வந்து உங்களுக்கு காட்ட போறேன். இங்கே தான் வந்து பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக வேள்வி நடந்து கொண்டு வருது. அதை நாங்கள் பார்க்க முடியாது. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த ஆலமரத்துக்கு கீழே கோழிகள், ஆடுகள் ஆலயங்களுக்கு நேர்ந்து இதில் கொண்டு வந்து முதலாவதாக வைத்திருக்கிறார்கள். அப்படி எங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வேள்வி நடக்க போகிற இடம். இப்போ இதுக்கெல்லாம் வேள்வி நடக்க போகுது. இது வந்து இப்போ தகரத்தால் மறைக்கப்பட்டிருக்கு. ஆடுகளை வந்து அந்த கரையால் உள்ளே கொண்டு வந்து ஆலயத்தை பார்த்தபடி உள்ளே வேள்வி இடம் பெற்று இதால் அப்படியே வெளியில் கொண்டு வருவார்கள். அதுக்கு பிறகு அந்த காட்சிகளை பார்க்கவே வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க. ஆடுகள் வருகின்ற காட்சியை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆலயத்தை சுற்றி அவர்கள் காட்சிப்படுத்தின ஆடுகளை வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, மக்களும் அதை வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துல இருந்தாலே முழுவதுமாக வந்து ஆடுகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். முக்கியமாக ஆலயம், வேள்வி வெற்ற இடம், ஆடுகள் சுற்றி வர காட்சி. கருகம்பனை அந்திரானை kavunavathai Narasingar Vairavar ஆலயம் முன்னால் நிற்கிறோம். இது வேள்வி நடக்கிற இடம். இந்த இரண்டு கரை இதில் வந்து ஒரு ஷீட்டால் மறைச்சிட்டினோம். இதில் அந்த வெட்டுற முதலாட சுவாமிக்கு நேராக வெட்டுவினம். மிச்சதெல்லாமே மறைத்து தான் வெட்டுவினம். அதுக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம். இதான் ஆலயம். கவுனாவத்தை நரசிங்கர் வைரவர் ஆலயத்தினுடைய உபயோகாரர், அதாவது இந்த இரவு நடக்கிற இந்த இவ்வளவு வேள்வி பொங்கலுக்கும் உபயோகாரர் ஒருவரோட நான் இன்றைக்கு கதைக்க போகிறேன். வணக்கம் ஐயா,
வணக்கம் விஷன்.
உங்களுடைய பெயர்?
என்னுடைய பேர் வந்து ஜெயந்திரன் கனகசபை. நான் கனடாவிலிருந்து வந்திருக்கின்றேன். அதாவது இந்த வைரவர் நரசிங்க வைரவர் கவுனாவத்தை நரசிங்க வைரவர் ஆலய வேள்வி பொங்கல் இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இங்கே தான் வந்து வேள்வி பொங்கல் என்னும் சற்று நேரத்தில் வந்து இடம்பெற போகிறது. இதில் பெரிய படையல் எல்லாம் படைப்பினம். மிகவும் பாரம்பரியமான ஒரு ஆலயம்.
அதில் பொங்கல் பானை வைத்து பொங்கல் தயாராகிவிட்டது. இனி ஆடு பலியிடுதல் நிகழ்வு இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறும்.
சுவாமியை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சுவாமியை பாருங்க. இன்றைய தினம் கவுனாவத்தை நரசிங்கர் வைரவரை எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. பிரம்மாண்டமான அலங்கரிப்போட, அதாவது மாலை அலங்காரம் அலங்கரிப்போட சுவாமி வந்து அப்படியே முன்னால வந்து நிற்கின்றார்.
அது முக்கியமாக இப்பொழுது சுகாதார முறைக்கு கீழே அது சுகாதார பரிசோதனை என்று எந்த பொதுமக்களும் பார்வையிடாத முறையில் மறைக்கப்பட்ட நிலையில் அந்த வைரவருக்கு வந்து பலி கொடுப்பது மக்களின் ஒரு பாரம்பரிய முறையாக இருப்பதால் அந்த பலியிடுதல் நடைபெற்று வருகின்றது. பல காலமாக பல ஆண்டுகளாக இந்த கவுனாவத்தை வைரவர்கள் இது நடைபெற்று கொண்டு வருகின்றது.
ஒரு ஆடு நாங்க கொண்டு வந்து ரிசீட் போடுறதுக்கு எவ்வளவு ஐயா?
5000 ரூபா.
5000 ரூபா.
5000 ரூபா ஒரு ஆட்டுக்கு.
ஒரு ஆட்டுக்கு 5000 ரூபாய்.
5000 ரூபா வெட்டுற ஆட்டு.
வெட்டுற ஆடுக்கு. அப்ப சில பேர் 4 ஆடு 3 ஆடெல்லாம் கொண்டு வரணும். அது என்ன மாதிரி?
அதுகளுக்கு பொறுமை பொறுமை 5000 கொடுக்கணும். ஓ,
உண்மையிலே இது ஒரு புதிய விஷயம் எனக்கு.
அந்த காசு எடுத்து இந்த கோயில் நிதான் பேர் நடக்குது.
கோயிலுக்குரிய ஒரு நிதியாக அதை வந்து செய்கிறார்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கிடா சேவல் அன்பளிப்பு செய்யணும்.
அதுக்கு சும்மா டிக்கெட் போடுறது,
அவைக்கு அரிசி தான் போட்டு கொடுக்குறோம்.
மற்ற ஆடு டிக்கெட் போடுறது அது பிறகா?
அது பிறகு.
அது பிறகு. நன்றி. உண்மையிலேயே இப்பொழுது இடம்பெற்ற சடங்கு, இப்போ நாங்கள் 1 மணி ஒரு 35 நிமிடம் ஆகிறது ஆலயத்தில் நிற்கிறோம். அடுத்தடுத்த கட்டமாக இனி அதிகாலையிலே எவ்வாறான சடங்குகள் இங்கே இடம்பெற போகிறது?
இப்பொழுது வந்து இந்த பொங்கல் பானை வந்து வைத்து பொங்கல் தயாராகிவிட்டது. இப்பொழுது இந்த பொங்கல் பானையிலிருந்து வைரவர் அங்கு வீற்றிருக்கும் வைரவர் வீற்றிருக்கும் இடம் வரைக்கும், அதாவது நாங்கள் இந்த மடைகள் என்று சொல்லப்படும் மடை பரவப்படும். அதாவது பொங்கல், பலகாரங்கள், வாழை பல பல வகைகள் எல்லாம் வந்து இந்த நீளத்துக்கு வந்து எங்குமே பாராத அளவு மடை என்று சொல்லப்படும் வைரவர் மடை வந்து இங்கு நிறைய போடப்பட்டிருக்கும். அவ்வளவு பெரும் பக்தர்கள் பக்தி கோலத்தில் வந்து நேர்த்தி வைத்து இங்கு வருவார்கள். இங்கு நேர்த்தி வைத்து அதாவது வந்து பலர் தங்கள் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக சில பலியிடுதல் முறையினூடாக கோழி, கிடாய் போன்றவைகளை பலி கொடுப்பதற்காக இங்கே நேர்த்தி செய்து கொண்டு வந்து அன்பளிப்பாகவும் ஆலயத்துக்கு அளிப்பார்கள். அதை நேரத்தில் சிலர் பலியிட்டு அதை பலியிடுதல் மூலம் அதை நிவர்த்தி செய்துவிட்டு செல்கிறார்கள்.
அதற்கு பிறகு இப்பொழுது ஆடுகளை எல்லாம் கொண்டு வந்து கிடாய்களை எல்லாம் கொண்டு வந்து இதாக பிறகு வருஷ வரிசையாக இப்போ பல விஷயங்கள் இங்கே இடம்பெற போகிறது. எப்படி கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி பாருங்க. இதே மாதிரி பல ஆயிரம் ஆடுன்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே பாருங்க, லேம் மாஸ்டர்ல வித்தியாசமா ரெட்டை தட்டு பஸ் மாதிரி இருக்கணும். இது வித்தியாசம், நான் எப்படி ஒன்றும் பார்த்ததில்லை. இந்த ஆட்டை பாருங்க, இந்த இவ்வளோ பெரிய கரை பாருங்க.
வருஷத்தில் எந்த நாளில் இந்த திருவிழா வருகிறது?
இது வந்து வைகாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி காலத்தின் முதலாவது சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு இங்கு பூசைகள் ஆரம்பமாகி சனிக்கிழமை காலமை இந்த வைபவம் வந்து வேள்வி பொங்கல் ஒவ்வொரு வைகாசி மாதமும் முதலாவது வார பௌர்ணமி தொடர்ந்து இங்கு இது நடைபெற்று கொண்டு வருகின்றது. நீண்ட காலமாக நடந்து கொண்டு வருகின்றது.
நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
நன்றி, நன்றி.
நேரம் அதிகாலை 2:48 2:48. இதுல வந்து படையல் வந்து இடம்பெற போகிறது. வேள்வி வெற்ற இடம். அப்படியே நாங்கள் படையலை வந்து பார்க்கறதுக்கு முதல் இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த கத்தி, வேள்வி கிடாய்கள் வெட்டுற அந்த கத்தி. இதை வைத்துத்தான் வெட்டுவார்கள். இதுல வந்து தேசிக்காய் ஊற்றி திருநூறு பூசி சந்தனம் வைத்து இந்த கத்திகளுக்கு பூஜை வந்து இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கத்தியை பாருங்க, இந்த கத்தியில எல்லாம் அலங்காரம் வந்து இருக்குது பாருங்க. இங்க இதெல்லாம் பல நூறு வருஷம் பழமையான, பல நூறு வருஷமான கிடாய் வெட்டுற கத்தி. இதான் வேள்வி கத்தி அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் பார்க்கறது அபூர்வம்.
வேள்வி ஆடு வெட்டுகின்ற அந்த கத்தியினுடைய அந்த வாளினுடைய பிடியை பாருங்க. எல்லாம் வந்து செப்புல செய்த பிடி, எல்லாம் அந்த கால வேலைப்பாடுகள். இந்த செப்பு பிடியெல்லாம் இப்ப பார்க்கறது அரிது, இதெல்லாம் இப்ப இல்லை.
அதோட வைரவருக்கு படைக்கப்படுகின்ற மிக பிரம்மாண்டமான மாமிச படையல். இதுல என்னெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகின்றோம். அப்படியே நாங்கள் கத்தி பார்த்ததுக்கு பிறகு படையலை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா பலாப்பழம், பலகாரங்கள் எல்லாம் வைத்து வைரவருக்கு வந்து படைக்கின்ற அந்த சடங்கு முறையை, பாரம்பரியமான சடங்கு முறை, இதெல்லாம் நமது முன்னோர்களுடைய பாரம்பரியமான சடங்கு முறை. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாமிச படையல் வைத்திருக்கிறோம். இது ஆலயத்துக்கு நேர்ந்து வெட்டப்பட்ட ஆட்டினுடைய தலை, இதெல்லாம் மாமிச படையல். பார்த்தா உங்களுக்கு தெரியும். முட்டையெல்லாம் வைத்து, இதுல புட்டு எல்லாம் வைத்து, இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கல்லு வைக்கப்பட்டிருக்குது. அதோட சாராயம், அதோட முட்டை பாருங்க, பறை முழங்க இப்பொழுது அங்கே வைரவர் காட்சி கொண்டிருக்கிறார். இந்த பாரம்பரிய சடங்கு முறை இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க வந்து படையல் நடக்கிற அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே வந்து என்ன இடம்பெறுது அப்படின்னு சொன்னா பூஜைகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு பிறகு ஐயர் வழியிலே வந்து பல விஷயங்கள் இங்கே இடம்பெற போகிறது. அதை நாங்கள் பார்க்க போகின்றோம். பூஜை நடக்கிற அதே நேரத்தில் ஆடுகளையும் இப்படி கோயிலை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது உள்ளே பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு படையலுக்கு தண்ணீர் தெளித்து பூ தெளிக்கின்ற அந்த சடங்கை பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது பூ போட்டதுக்கு பிறகு நீர் தெளித்ததுக்கு பிறகு படையலுக்கு வந்து சுத்தி அப்படியே கற்பூரம் இருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வந்து பூஜைகள் நடக்கிற அதே நேரத்தில் ஆலயத்தினுடைய ஒரு பகுதியில் அந்த காட்சிப்படுத்திய இரவிரவாக காட்சிப்படுத்திய கிடாய் ஆடுகளை அதிகாலையில் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆலயத்தை சுற்றி வரதை பார்த்துருப்பீங்க. சுற்றி வந்த அப்புறம் ஒரு இடத்துல அப்படியே முற்றுமுழுதாக வைத்திருப்பார்கள். அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பூஜை நடக்கிற நேரத்தில் உங்களுக்கு அந்த காட்சியை நான் இப்போ காட்டுறேன்.
மக்களை பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடம். எல்லாமே ஆடுகளை கொண்டு வந்த வாகனங்கள், அதோட ஆடுகள். பூஜை நடக்கிற நேரத்தில் பக்தர்கள் அந்த ஆடுகளை கொண்டு வந்த இடத்தை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி இப்பொழுது ஆலயத்தை சுற்றியும் வந்து ஆடுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஆலயத்தினுடைய பூசகர் அந்த இன்றைய தினம் வேள்வியிலே வெட்டப்படும் அந்த வாளுக்கு பூஜை செய்கின்ற காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது அந்த முதல் ஆட்டை வெற்றவர் வந்து வாழை எடுக்கிற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேங்காய் எல்லாம் அங்கே உடைக்கப்படுகிறது. ஐயரும் வந்து வேள்வி செய்ய வெட்டுற ஆடு வெட்டுற இடத்துக்கு போயிட்டார் உள்ள. பாருங்க, எல்லாரும் உள்ள போற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அப்படியே முதலாவது ஆடு வந்து வெட்டப்பட போகிறது. அது பார்க்க முடியாது. உள்ளுக்கே வந்து அந்த பாரம்பரிய சடங்கு வந்து இடம்பெறுகிறது. வேள்வி ஆடுகளை வெட்டுபவர்களுக்கு அந்த வாழ் கொடுக்கின்ற அந்த சடங்கு முறை இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் பக்தியோட அந்த வாளை வேண்டிக் கொண்டு அப்படி அவர் வேள்வி நடக்கிற இடத்துக்கு உள்ளே செல்லுகின்ற அந்த காட்சியை நாங்கள் உள்ளே பூஜைகள் நடக்கின்ற பொழுது பக்தர்கள் இங்கே என்ன செய்கின்றார்கள் சொல்லி பாருங்க. பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதே போல இன்னொரு ஐயாவுக்கும் அந்த வாளை வந்து கொடுக்க போயினோம். அவருக்கு வந்து திருநூறு பூசப்படுகிறது. பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக இடம்பெறுகின்ற அந்த சடங்குகள், முன்னோர்களது சடங்குகள், பூஜை வழிபாட்டு முறைகளை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் அதிகாலை 3:15 இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
உள்ளே சென்ற ஆலய குருக்களும் இப்பொழுது வந்துவிட்டார். அவர்களுக்கு ஆலய நூலும் வந்து கட்டப்படுகிறது. இவ்வாறான காட்சியை வந்து நானும் முதல் முறையாக பார்க்கிறேன். இவ்வாறான விடயங்களை வந்து எனக்கு அருகிலே இருந்து கூறியவர் நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, இந்த கனடாவில் இருந்து வந்த இந்த திருவிழா உபயகாரர் அவர் தான் இந்த விடயத்தை வந்து எனக்கு கூறியிருந்தார். ஸோ அவருக்கு நன்றிகள். இதெல்லாம் நான் இதை எடுக்கிறதுக்கு வந்து அவர் இந்த சரியான அந்த முறையை வந்து சொல்லியிருந்தார்.
நேரம் அதிகாலை 3:40. அதிகாலையில் இப்போ நாங்கள் உள்ளே இருந்து வெளியில வந்துட்டோம். இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவது ஆடுகளுக்கு வந்து அந்த டிக்கெட் போட்டு அங்கதான் ஆடுகளை வந்து கொண்டு போகிறார்கள். இன்னும் வந்து உழவு இயந்திரங்கள் வந்து கொண்டிருக்குது. ஆலயத்தை சுற்றி கொண்டு தான் இருக்கிறது. இப்போ இங்கே வந்து ஆடுகளை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவதற்காக ஆடுகளை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கே பாருங்க மக்களே, ஆடுகளை வந்து வாகனங்கள் கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஃபுல்லாகவே உழவு இயந்திரங்கள் தான். பாருங்க, ஆடுகளை வந்து எல்லோருமே வைத்திருக்கின்றார்கள். இது விடிய விடிய இந்த வெட்டு இடம்பெறும். அநேகமாக 5:30 முதல் அந்த வேள்வி முடிந்துவிடும். இதெல்லாம் பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக இந்த ஊரில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது இந்த வைரவருக்கு. இங்கே பாருங்க, அதிகாலையில் இங்கே எல்லாருமே பார்க்க வந்திருக்காங்க. பாருங்க, சிறுவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க பார்க்க. இங்கே சின்ன சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ ஆடுண்டு அப்படியே உயர்த்தி காட்டுறேன். வா, இது ஒரு கடல், ஆட்டு கடல் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே மிகப்பெரிய ஆடுகள். அண்ணளவா கிட்டத்தட்ட ஒரு 700 ஆடுகளுக்கு மேலே இருக்கும். மக்களை பாருங்க, ஒரு 360 டிகிரியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது ஊரில் இருக்கிற அத்தனை இடங்கள்ல இருந்து இந்த ஆலயத்துக்கு எப்படி ஆடுகள் வந்திருக்கின்ற பாருங்க. இது ஒரு கடல் அப்படி என்று சொல்லலாம். ஸோ இவ்வளவு தூரம் உழவு இயந்திரங்கள், சின்ன சின்ன வாகனங்கள், லேம் மாஸ்டர் எல்லாமே ஆடுகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆலயத்துக்குள்ளே நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்காக உள்ளே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்க, இதெல்லாம் அதிகாலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகாலையில் இப்படி ஒரு காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அப்படியே உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். உயரமாக காட்டுவோம்னு சொல்லி வந்திருந்தேன். இங்க பாருங்க மக்களே, ஒட்டு மொத்தமாக தொகையாக இங்கே வந்திருக்கிற அந்த ஆடுகள், வாகனங்கள், வர்ண விளக்குகள் என்று சொல்லி அத்தனை விஷயத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிகாலையில் பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். இந்த இடமே பரபரப்பாக இருக்கு. இல்லை எல்லோருமே நிற்கிறாங்க. பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், வயது போனவர்கள் எல்லோருமே இந்த இடத்துல நிற்கிறாங்க அந்த அதிகாலை நேரத்தில். இப்பொழுது உள்ளே வேள்வி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி, இப்பொழுது ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்து செல்ல போகிறோம். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் அதிர்ச்சியாக இருவீங்க. இவ்வளோ மக்கள் நிற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ச்சியாக இருவீங்க. இப்போ என்னடா ஆடு அங்கே இருந்ததை பார்த்துருப்பீங்க, ஆடுகளுடைய வாகனங்கள். இப்போ வந்து வேள்வி முடிந்தது பிறகு ஆடுகள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இனி இதை காட்ட முடியாது என்று சொன்னால் ஆடுகள் எல்லாம் தலை இல்லாமல் தான் கொண்டு வருவார்கள். தலை புரிம்பு, உடம்பு புரிம்பாக கொண்டு வருவார்கள். சரி, இந்த இடத்துல ஒரு பார்வையை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. அண்ணளவாக 5000 ரூபாய் படி நீங்கள் ஒரு 500 ஆடு பார்த்தாலே 25 லட்சம் வரும். ஸோ 25 லட்சத்துக்கு மேலே வந்து அண்ணளவாக நான் பார்த்த கணக்கு 500 ஆடுகளை விட அதிகளவான ஆடுகள் வந்து இங்கே வந்திருக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி இதில் வந்து ஆடுகளை வேண்டுபவர்கள், வியாபாரிகள், அதை பங்கு போட்டு வாங்கிட்டு போகிறவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிற்கிறாங்க.
kavunavathaivelvi திருவிழா எப்படி இடம்பெற்றது, இங்கே இடம்பெற்ற சடங்குகள் என்ன, உள்ளே பூஜை முறைகள் என்ன, ஆட்டை காட்சிப்படுத்தின பிறகு மக்கள் எப்படி அந்த ஆட்டை கொண்டு வந்தார்கள் ஊர்வலமாக, பல வருடமாக பாரம்பரியமாக இடம்பெறுகின்ற அந்த சடங்கு முறைகள் அதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். முக்கியமாக அந்த வெற்ற வாள் அதை எப்படி கொண்டு வருவார்கள், அந்த மாமிச படையல் அப்படின்லாம் பல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால் ஆடுகளை எல்லாம் ஏலம் கூறி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அப்படியே கொண்டு சென்று விடுவார்கள். உண்மையாக இதெல்லாம் பாரம்பரியமாக இலங்கை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்படி பல ஊர்களில் இடம்பெறுது. இதே மாதிரி எங்கேயாவது பார்த்துருந்தால் கீழே கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. அதிகாலை என்றதால எல்லாருக்கும் அதிகாலை வணக்கம். நன்றி உறவுகளே.